அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kutty stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது அர்த்தமற்ற தாம்பத்தியம், கருவை கலைத்த கர்வக்கார மருமகள். பூகம்பம் வந்து போனது போல இருந்தது வீடு. கண்களை துடைத்து கொண்டு குரலில் கொஞ்சம் கண்டிப்பை சேர்த்து மகனிடம் பேசினார் ராஜேஸ்வரி. வருண், நடந்ததை பத்தி வருத்தப்படுறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. நேத்து முழுசும் நீ சாப்பிடவே இல்ல. எழுந்துரு, கொஞ்சம் ரசம் சாதமாவது சாப்பிடு. மடியில் தலை வைத்து படுத்திருந்த மகனிடம் கெஞ்சிக் கொண்டிருந்தார் ராஜேஸ்வரி. எனக்கு சாப்பாடு வேண்டாம்மா, பசிக்கல. டேய் வருண், உன்னோட வருத்தத்துக்கு வைத்த ஏண்டா பழி வாங்குற? அது என்னடா பாவம் பண்ணுச்சு? எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா என்ன? பரவாயில்ல, முதல்ல சாப்பிடு. தாங்க முடியாத துக்கம்தான், மீள முடியாத பிரச்சனைதான். எது எப்படி இருந்தாலும் மகனின் வயிறு காய்ந்துவிடக் கூடாது ராஜேஸ்வரிக்கு. இந்த உலகத்தில் அவர் வாழ்வதற்கான அர்த்தமும் ஒரே ஆதாரமும் அவருடைய 28 வயது மகன் வருண். எப்படியும் சாப்பிடாமல் அம்மா தன்னை வெளியே போக அனுமதிக்க மாட்டார். வக்கீலை பார்த்தாக வேண்டும். இதற்கு மேல் தாமதிக்க கூடாது. அம்மாவும் நேற்றிலிருந்து பச்சை தண்ணீர் கூட குடிக்கவில்லை. அமைதியாய் கையை கழுவிவிட்டு தரையில் விரித்திருந்த அந்த சின்ன பாயில் சம்மணமிட்டு அமர்ந்தான் வருண். மல்லிகை பூவாய் தட்டில் இருந்த சோறு இவனை பார்த்து கண் சிமிட்டியது. அம்மா அதில் ரசத்தை ஊற்றி பிசைந்தார். வருணின் மனதில் அளவில்லா வருத்தம், உடலில் பெரும் சோர்வு. இருந்தாலும் தட்டை பார்த்த வயிறு ஒரு முறை விம்மி தாழ்ந்தது. வருண் சற்றும் சுயநினைவில்லாமல் சாப்பிட்டு கொண்டிருக்க மேலும் 2 கரண்டி சோற்றை தட்டில் வைத்தார் ராஜேஸ்வரி. சாப்பிட்டு முடித்திருந்தாலும் குரல் ரொம்பவும் இறங்கி இருந்தது. போயிட்டு வரேம்மா. சரி வருண், வண்டியை பார்த்து ஓட்டு சொல்லிக்கொண்டே மகனுடன் வாசல் வரை வந்த ராஜேஸ்வரி ஒரு தண்ணீர் பாட்டிலை அவன் வண்டி கவருக்குள் வைத்தார். சோகம் கவிழ்ந்திருந்த முகத்துடன் அம்மாவின் தலையை ஆதரவாய் தொட்ட வருண் வண்டியை ஸ்டார்ட் செய்து அந்த சின்ன கேட்டை தாண்டி சாலையில் கலந்தான். வண்டி இயல்பான வேகத்தில் முன்னோக்கி சென்றது. மனதோ புயல் வேகத்தில் பின்னோக்கி சென்றது. ரீனா அவன் வாழ்க்கையில் வந்த பிறகுதான் எல்லாமே சீர்குலைந்து போனது. இத்தனைக்கும் இப்போது பணக்கஷ்டம் கூட இல்லை. அம்மாவும் அவனுமாக வாழ்ந்த வாழ்க்கை எவ்வளவு இனிமையாக இருந்தது. இத்தனைக்கும் அப்போது பணம் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தது. தனக்கு திருமணமாகி கணவன் வீட்டுக்கு வந்ததிலிருந்து வருணுக்கு விபரம் தெரியும் வரை நடந்ததை பல முறை மகனிடம் சந்தோஷத்துடனும் வருத்தத்துடனும் சொல்லியிருக்கிறார் ராஜேஸ்வரி. அவனுடைய அம்மா இப்போதும் அவன் காதில் அதையெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பது போல ஒரு உணர்வு அவனுக்கு. ராஜேஸ்வரி 8ஆம் வகுப்பு படித்திருந்தாள். உடன் பிறந்த அக்கா ஒருத்திக்கும் அண்ணன் இருவருக்கும் திருமணம் முடிந்திருந்தது. வீட்டில் 4வதாக பிறந்த ராஜேஸ்வரிக்கு அடுத்து ஒரு தங்கை இருந்தாள். தியாகுவை திருமணம் செய்து கொண்டு 2 அறைகளும் தாழ்வாரமும் கொண்ட வீட்டுக்கு வந்த நாளிலிருந்து அதுவே ராஜேஸ்வரியின் உலகமாகி போனது.
அப்பாவும் மகனுமாக 2 ஆண்கள் இருந்த அந்த வீட்டுக்குள் மாமனார் ரங்கசாமிக்கு மருமகளாக, தியாகுவிற்கு மனைவியாக அடியெடுத்து வைத்தாள் ராஜேஸ்வரி. வருணின் அப்பா தியாகு பார்சல் சர்வீஸ் நிறுவனம் ஒன்றில் மூட்டைகளை ஏற்றி இறக்குபவராக வேலை பார்த்தார். வாரச்சம்பளம். கண்ணியமான மனிதர். உடன் வேலை பார்க்கும் அனைவரும் மாலை ஆனால் குடிப்பது, அதற்கு ஒரு காரணமாக உடல் வலி என்று சொல்வது என்று இருந்தபோது வாங்கும் சம்பளத்தை அப்படியே ராஜேஸ்வரியின் கையில் கொண்டு வந்து கொடுத்து விடுவார். நாள் தவறாமல் காலை 4:30 மணிக்கு எழுந்து விடுவாள் ராஜேஸ்வரி. சில நாட்களுக்கு ராகியோ அல்லது அரிசியோ போட்டு சமைத்து அத்துடன் நிறைய காய்கறிகளை போட்டு குழம்பு வைத்து விடுவாள். மருமகள் கொடுக்கும் உணவை தூக்குவாளியில் எடுத்துக்கொண்டு மாமனார் ரங்கசாமி விவசாய கூலி வேலைகளுக்கு போய்விடுவார். தியாகு ஸ்பூன் போட்ட 3 அடுக்கு கேரியரில் எடுத்துக்கொண்டு கிளம்பி விடுவான். அவர்கள் போன பிறகு 2 வீடு தள்ளியிருக்கும் ஒரு வீட்டுக்கு கடலை உடைக்க போய்விடுவாள் ராஜேஸ்வரி. ஒரு வல்லம் கடலை உடைத்து கொடுத்தால் 2 ரூபாய் கிடைக்கும். ஒரு நாளைக்கு 5-6 வல்லம் உடைத்து விட்டு 10 ரூபாய் அல்லது 12 ரூபாய் பணம் கை நிறைய கடலையுமாக வீட்டுக்கு வந்து விடுவாள் ராஜேஸ்வரி. கல்யாணம் முடிந்து வந்த 6 மாதத்தில் கர்ப்பமானவளை மாமனாரும் கணவரும் தங்க தாம்பாளத்தில் வைக்காத குறையாக தாங்கினார்கள். தங்க விக்கிரகமாய் பிறந்தான் வருண். சொந்த பந்தம் உறவுகள் எல்லாம் மூக்கில் விரல் வைத்தது. ராஜேஸ்வரி தியாகு இருவரும் மாநிறம்தான். வருண் மாநிறத்துக்கு சற்று கூடுதலாக சிவப்பாக இருந்தான். எண்ணெய் காப்பு வைத்த சிலையாய் மின்னினான். ராஜேஸ்வரியின் கணவரும் மாமனாரும் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இரண்டாவது பிரசவத்தின் போது இறந்து போன மனைவியை நினைத்து இப்போது அழுதார் ரங்கசாமி. அவர் இத்தனை வருடம் கழித்து அழுவதற்கு காரணம் இருந்தது. நல்ல அழகியான ரங்கசாமியின் மனைவி சிவகாமியை நகலெடுத்தது போல இருந்தான் வருண். சிவகாமி பெண்ணாக பிறக்காமல் தனக்கு பேரனாக பிறந்திருக்கிறான் என்று கொண்டாடி தீர்த்தார் வருணின் தாத்தா. வருண் பிறந்த 30வது நாளே அவனை தூக்கி கொண்டு அம்மா வீட்டிலிருந்து வந்துவிட்டாள் ராஜேஸ்வரி. 5 வருடங்கள் வீட்டில் ஆனந்த வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. யார் கண் பட்டதோ காலையில் வேலைக்கு போன தியாகு வீட்டுக்கு திரும்பாமல் ஆஸ்பத்திரிக்கு தான் போனான். வண்டியில் ஏற்றப்பட்ட மெஷின் ஒன்று நழுவி அவன் தலையில் விழ தலையில் இருந்து ரத்தம் ஆறாய் ஓடியது. சில வினாடிகளில் மயக்கத்துக்கு போய்விட்டான். அதன் பிறகு 2 நாட்கள் மயக்கம் தெளியவே இல்லை. டாக்டர்கள் மூளைச்சாவு என்று சொல்லிவிட்டார்கள். அதன் பிறகு கண்களை மட்டும் திறந்த தியாகுவுக்கு யாரையும் அடையாளமும் தெரியவில்லை, எதுவும் பேசவும் இல்லை. ராஜேஸ்வரியும் மாமனார் ரங்கசாமியும் நொறுங்கி போனார்கள். 2 நாட்கள் அவ்வப்போது கண்களை மட்டும் விழித்து பார்த்து கொண்டிருந்தவன் 3வது நாள் முழுவதுமாக மூடிக்கொண்டான். வேரற்ற மரமாய் நிலத்தில் விழுந்தார் ரங்கசாமி. 4 வயதிலிருந்து மகனுக்கு தாயும் தந்தையுமாக இருந்து வளர்த்தவர்.
ஊரே அவரை மறுமணம் செய்ய சொல்லி வற்புறுத்தியும் இனி என் மகன்தான் என் உலகம் என்று அவனை வளர்த்தவர். மகன் தனக்கு கொல்லி போடுவான், பேரன் நெய்பந்தம் பிடிப்பான் என்று அவர் எதிர்பார்த்திருக்க 5 வயது பேரன் தன் அப்பாவுக்கு கொல்லி போடுவதை பார்த்து உடைந்து போனார். அதன் பிறகு அடுத்த ஒரு மாதம் பச்சை தண்ணீர் கூட இல்லாமல் படுத்த படுக்கையாக கிடந்தவர் மகனை தேடிச் சென்று விட்டார். ராஜேஸ்வரிக்கு நடுக்கடலில் சிக்கிக் கொண்டது போல இருந்தது. அம்மா வீட்டுக்காவது போய்விடலாமா என்று யோசித்தாள். வீட்டுக்கு 2 அண்ணிகள் வந்துவிட்டார்கள். கல்யாணமாகாத தங்கையின் கடமை அண்ணன்களின் கைகளில் இருக்கிறது. தானும் தன் மகனும் அவர்களுக்கு பாரமாக போக முடியாது என்பதை உணர்ந்து கொண்டவள் அடுத்து செய்ய வேண்டியதை ஆராய ஆரம்பித்தாள். கடலை உடைத்து வரும் காசில் கால் வயிற்று கஞ்சி கூட குடிக்க முடியாது. குடியிருக்கும் வீட்டை இழுத்து பூட்டியவள் மாமனாரும் கணவரும் பிரியமாய் வாங்கி கொடுத்திருந்த நகைகளை விற்று பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னைக்கு வந்துவிட்டாள். அதன் பிறகு நடந்ததெல்லாம் வருணுக்கு நன்கு ஞாபகத்தில் இருக்கிறது. கையில் இருக்கும் பணத்தில் ஒரு அறை கொண்ட வீட்டை வாடகைக்கு எடுத்தனர். 2 வீடுகளில் வேலை பார்த்து மகனை வளர்க்க ஆரம்பித்தாள் ராஜேஸ்வரி. அவள் வேலை செய்த ஒரு வீட்டின் உரிமையாளரான சதாசிவம் கடவுளை போல உதவி வழிகாட்ட மகனை MSc computer science படிக்க வைத்து விட்டாள். இதோ இன்று நல்ல கம்பெனியில் உயர்ந்த பதவியில் கை நிறைய சம்பளத்தில் வேலை பார்க்கிறான் வருண். இப்போது குடியிருக்கும் வீட்டை 2 வருடம் முன்புதான் வாங்கினார்கள். ராஜேஸ்வரி என்ற பெயருக்கு ஏற்ப இனி இந்த வீட்டில் ராணியாக நீ வாழ வேண்டும் அம்மா, எந்த வேலைக்கும் போகக்கூடாது என்று சொல்லிவிட்டான் வருண். ராஜேஸ்வரிக்கும் ஓய்வு தேவைப்பட்டது. மகனின் வேண்டுகோளை மறுக்காமல் ஏற்றுக்கொண்டாள். அதே போல வருணும் அம்மாவின் பேச்சை தட்டாமல் நடந்து வந்தான். அருமையாக போய்கொண்டிருந்த நீரோடையில் சாக்கடை இணைந்தது போல அவன் வாழ்வில் புகுந்தாள் ரீனா. உடன் வேலை செய்பவள். அவளாக வந்து காதலை சொல்ல அவளுக்கு பதில் சொல்லாமல் அதை அம்மாவிடம் சொன்னான் வருண். உனக்கு பிடிச்சிருக்கா வருண்? அம்மா கேட்க, தெரியலம்மா என்றான். ரீனா மீண்டும் மீண்டும் தன் காதலை அவனுடன் சொல்ல நண்பர்கள் வற்புறுத்த 2 மாதம் கழித்து, அம்மா எனக்கு ரீனாவை பிடிச்சிருக்கு சொன்னான் அம்மாவிடம். ரீனாவின் குடும்பத்தை பற்றி விசாரித்தார் ராஜேஸ்வரி. அம்மாவும் அப்பாவும் பழ வியாபாரிகள். ரீனாவுக்கு ஒரு அக்கா, ஒரு தம்பி. அக்கா காலேஜில் படித்து கொண்டிருக்கும் போதே கூட படித்தவனுடன் ஓடி போய்விட்டதாக அக்கம் பக்கத்தினர் சொன்னார்கள். தம்பி 11வது படித்து கொண்டிருந்தான். மிக மிக சாதாரணமான குடும்பம். குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்படி இருந்தால் என்ன, இவள் நம் குடும்பத்தோடு நன்றாக இருந்தால் போதும். மகனுக்கு பிடித்திருக்கிறது. மறு மாதமே உறவுகளையும் நட்புகளையும் அழைத்து மகனுக்கு மணம் முடித்தார் ராஜேஸ்வரி. மணம் முடித்து வந்த அன்றே, எனக்கு சினிமாவில் வருவது போலதான் முதலிரவு நடக்க வேண்டும், மரக்கட்டில் தான் வேண்டும் என்று அழிச்சாட்டியம் செய்துவிட்டாள் ரீனா.
பாவம் சின்ன பெண், ஏதோ ஆசையில் கேட்கிறாள். ராஜேஸ்வரி தன் ஒரு அண்ணனை அழைத்துச் சென்று அழகிய மரக்கட்டிலையும் அதற்கான மெத்தை தலையணை என்று அனைத்தையும் வாங்கி வந்து விட்டார். வந்த முதல் நாளே தன் ஆதிக்கத்தை நிலைநாட்டிய ரீனா அதை அப்படியே தொடர்ந்தாள். அவள் வாங்கும் சம்பளம் மட்டும் இல்லாது வருணின் சம்பளத்திற்கும் அடிக்கடி வேட்டு வைத்தாள். கல்யாணமான பெண்ணாக இல்லாமல் காலேஜ் முதல் வருடத்தில் இருப்பவள் போல நடந்து கொண்டாள். கவர்ச்சிகரமான உடைகள், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் தேவையான மேக்கப் பொருட்கள், அடிக்கடி பியூட்டி பார்லர். வீட்டில் ஒரு டம்ளரை கூட இடம் மாற்றி வைக்க மாட்டாள். வீட்டில் தன் மருமகள் வேலை செய்யாததை பற்றி எல்லாம் ராஜேஸ்வரிக்கு கவலை இல்லை. கண்ணை உறுத்தாத சுடிதார், டாப்ஸ் அது போன்ற உடைகளை போடலாமே என்று ஒரு நாள் சொன்னாள். அடிமை மாதிரி வீட்டு வேலை செஞ்ச உங்களுக்கு நாகரிகத்தை பத்தி என்ன தெரிய போகுது? நான் வேலைக்கு போற மாடர்ன் பொண்ணு, என்னோட ட்ரெஸ்ஸை பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, முகத்தில் அடித்தார் போல பேசிவிட்டாள் ரீனா. ஒற்றை அறை ஒன்று குடித்தனத்தில் பிறந்து வந்தவளுக்கு இந்த 2 பெட்ரூம் வீடு சௌகரியமாக இருந்தது. கல்யாணத்தின் மூலம் கணவன், மாமியார் என்று 2 அடிமைகள் கிடைத்திருந்தார்கள் அவளுக்கு. அவளுடைய உடைகளும் ஆடம்பரமும் வருணுக்கும் பிடிக்கவில்லை. அடிக்கடி சொல்லி பார்த்தான். எப்படியும் சீக்கிரமே திருந்தி விடுவாள் என்று நினைத்தான். ரீனா மாலை வீட்டுக்கு வரும் முன் அவளுடைய டீம்மேட்ஸுடன் சேர்ந்து fried rice, noodles, pasta, pizza என்று ஒரு கட்டு கட்டிவிட்டுத்தான் வருவாள். வீட்டில் இரவு உணவு வருணுக்கும் ராஜேஸ்வரிக்கும் மட்டும்தான். அம்மா மகன் இருவருக்கும் ரீனா பெரும் தலைவலியாக இருந்தாலும் சகித்து கொண்டனர். விரைவில் பொறுப்பு வந்துவிடும் என்று நம்பினர். ஆனால் அவர்களுடைய நம்பிக்கையிலும் எதிர்பார்ப்பிலும் கூடை மண்ணை அள்ளி கொட்டிவிட்டாள் ரீனா. காலையிலேயே வீட்டு வேலைகள் முடிந்து விடுவதால் அதன் பிறகு ராஜேஸ்வரிக்கு வேலை ஒன்றும் இருப்பதில்லை. வாழ்க்கை மிகவும் போர் அடிப்பது போல இருந்தது. வருணுக்கும் ரீனாவுக்கும் திருமணமாகி 3.5 ஆண்டுகள் ஆகியிருந்தது. வாழ்க்கை சாதாரணமாக போய்கொண்டிருக்க ஒரு பேர குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தார் ராஜேஸ்வரி. பொறுத்து பார்த்தவர் ஒரு நாள் வருணிடம் கேட்டுவிட்டார். வருண், உனக்கும் 28 முடிஞ்சு 29 ஆரம்பிக்க போகுது. இதுவரை எந்த விசேஷ செய்தியும் சொல்லல. நீயும் ரீனாவும் ஏதாவது பிளான் வச்சிருக்கீங்களா? நீங்களா குழந்தை பெத்துக்கிறத தள்ளி போட்டிருக்கீங்களா? இல்ல அதுவா தாமதமாகுதா? அதுவா தள்ளி போச்சுன்னா டாக்டரை போய் பார்க்கலாமே, என்ன சொல்ற வருண் என்று கேட்க, அம்மா நாங்க அந்த மாதிரி எந்த பிளானும் பண்ணல. வேணும்னா டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம். அவகிட்ட பேசிட்டு நாளைக்கு உங்களுக்கு பதில் சொல்றேம்மா என்றான் வருண். மறக்காமல் இரவு மனைவி ரீனாவிடம் குழந்தை பற்றி அம்மா பேசியதை சொல்ல, டாக்டர் கிட்ட போறதுக்கு எந்த ஒரு அவசியமும் இல்ல. நான் தான் குழந்தை வேணாம்னு பிரிகாஷனோட இருக்கேன், இனியும் இருப்பேன். இன்னொரு 3-4 வருஷம் போகட்டும், அதுக்கப்புறம் குழந்தைய பத்தி யோசிக்கலாம் என்றாள் ரீனா.
ரீனா சொன்னதை கேட்ட வருண் அதிர்ந்து போயிருந்தான். தன்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் இவள் இப்படி செய்திருக்கிறாள் என்று மிகவும் இடிந்து போனான். சற்று நேரம் அமைதியாக இருந்தவன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு, ஏன் என்கிட்ட ஒரு வார்த்தை கூட இதை பத்தி சொல்லல, எதுக்கு இப்படி செய்யற என்றான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இதையெல்லாம் உங்ககிட்ட சொல்ற அளவுக்கு பெரிய விஷயமா நான் நினைக்கல. செகண்டரி, நான் இப்ப குழந்தை பெத்துக்கிறதுக்கு மன ரீதியா தயாரா இல்ல என்றாள் ரீனா வெடுக்கென்று. என்ன, மன ரீதியா தயாரா இல்லையா? என்ன மாதிரி பேச்சு இது? என்ன காரணம்? உனக்கு ஏதாவது பிரச்சனையா? கேட்டான் வருண். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல வருண். ஆனா பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு தான் பாக்குறேன். முதல்ல லைஃப நான் என்ஜாய் பண்ணணும். உன்னை நான் லவ் பண்ணது, கல்யாணம் பண்ணிக்கிட்டது எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. என் வீட்டு பேக்ரவுண்டு சொல்லிக்கிற மாதிரி இல்ல. என் அக்காவும் காலேஜ் படிக்கிறப்பவே ஒருத்தனோட ஓடி போயிட்டா. ஸோ என் பேரண்ட்ஸால ஒரு நல்ல இடத்துல எனக்கு சம்பந்தம் பேச முடியாது. நீ ஆபீஸ்ல நல்ல பொசிஷன்ல இருக்க, நிறைய சம்பளம் வாங்குற, நீயே சம்பாதிச்சு வீடு காரெல்லாம் வாங்கி இருக்க, ஓரளவுக்கு நல்ல வசதியான வாழ்க்கை வாழற. அப்பா கிடையாது, அம்மா மட்டும்தான் உனக்கு. மற்ற சொந்த பந்தங்கள் எல்லாம் ஊர்ல இருக்காங்க. இப்படி எல்லா விஷயத்திலையும் பார்க்கும்போது உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் ஜாலியா என் விருப்பம் போல இருக்கலாம்னு முடிவு பண்ணினேன். வாழ்க்கையில நிறைய அனுபவிக்க வேண்டியிருக்கு வருண். மனசுக்கு பிடிச்ச ட்ரெஸ், மேக்கப், ஜாலியா வெளியே போறது, இப்படின்னு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. இதையெல்லாம் விட்டுட்டு இந்த வயசுல குழந்தைய பெத்துக்கிட்டு அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதை தூக்கி வச்சுக்கிட்டு அலைய என்னால முடியாது. குழந்தை ஒரு பெரிய கமிட்மெண்ட். என்னுடைய எல்லா சந்தோஷத்தையும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க வேண்டியிருக்கும். உண்மையை சொல்ல போனா எனக்கு குழந்தை பெத்துக்கிற ஐடியாவே இல்லை. அப்படி இருக்க சீக்கிரமே அம்மான்ற பேரை சம்பாதிக்க நான் விரும்பல. எனக்கு இப்பதான் வயசு 26 ஆகுது. 30 வயசுக்கு மேலதான் நான் குழந்தைய பத்தி யோசிப்பேன். உங்க அம்மா கிட்ட நீ தெளிவா சொல்லிடு. தேவையில்லாத எதிர்பார்ப்புகளை வச்சுக்க வேண்டாம். டாக்டர் கிட்ட போலாம், அங்க போலாம்னு டார்ச்சர் பண்ண கூடாதுன்னு சொல்லிடு. சொல்லிவிட்டு திரும்பி படுத்து கொண்டாள் ரீனா. பிரம்மை பிடித்தது போல வெகுநேரம் அப்படியே உட்கார்ந்திருந்தான் வருண். நானும் என்னுடைய அம்மாவும் இவளிடம் எப்படி ஏமாந்திருக்கிறோம். இவளுடைய சுயநலத்துக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் நாங்கள் இருவரும் பலிகடாவாகிவிட்டோமே. நானாவது இதையெல்லாம் கேட்ட பிறகு இன்னும் உயிரோடு இருக்கிறேன். ஒருவேளை அம்மா கேட்டிருந்தால்? உடம்பெல்லாம் நடுங்கியது அவனுக்கு. காலையில் அலுவலகம் கிளம்பிய மகனின் முகத்தை பார்த்த ராஜேஸ்வரிக்கு ஒன்றும் புரியவில்லை. இவன் முகம் ஏன் இப்படி வெளிரி போய் கிடக்கிறது? ஒருவேளை யாருக்காவது உடல் ரீதியான பிரச்சனை இருக்குமோ? மகனிடம் கேட்கவும் சங்கடமாக இருந்தது. அன்றைய பேச்சுவார்த்தைக்கு பிறகு வருண் தன் மனைவியிடம் பேசுவதை வெகுவாக தவிர்த்தான். இரவுகளில் அவன் அவளை நெருங்காவிட்டாலும் அவள் அவனை வம்புக்கு இழுத்து கொண்டுதான் இருந்தாள். அவனுக்கு எதன் மீதும் விருப்பம் இல்லாவிட்டாலும் அவள் தன் விருப்பத்துக்கு இவனை உபயோகப்படுத்தி கொண்டாள். வருணுக்கு தான் மிகவும் அருவருப்பாக இருந்தது.
குழந்தை பெறுவதற்கு இவள் மன ரீதியாக தயாராகவில்லையாம். ஆனால் தாம்பத்திய உறவுக்கு மட்டும் உடல் ரீதியாக தயாராக முடிகிறதோ? மனதில் எழும் கேள்விகளை அவனால் தவிர்க்க முடியவில்லை. உப்பு சப்பில்லாமல் போய்கொண்டிருந்தது வாழ்க்கை. நாளுக்கு நாள் அவள் திருந்துவாள் என்ற நம்பிக்கை அவனை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கரைய ஆரம்பித்தது. அன்று காலை எழுந்ததிலிருந்து தலை சுற்றல், வாந்தி என்று படுத்திருந்தாள் ரீனா. மருமகளை வந்து பார்த்த ராஜேஸ்வரிக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. மருமகளுடைய சோர்ந்த முகமும் சில அறிகுறிகளும் அவள் கர்ப்பமாயிருப்பதை காட்டிக் கொடுத்தது. அப்பாடா, ஒரு வழியாக கடவுள் கண்ணை திறந்து விட்டார். உற்சாகத்தில் மிதக்க ஆரம்பித்த ராஜேஸ்வரி மகனிடம் இந்த விஷயத்தை சொன்னார். வருண், ரீனா உண்டாகி இருக்கான்னு நினைக்கிறேன். அவ இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கட்டும். எதற்கும் சாயந்தரம் வந்ததும் அவளை டாக்டர் கிட்ட கூட்டிட்டு போ. அவங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்கன்னா ரீனா வீட்லயே இருக்கட்டும், வேலைக்கு போக வேண்டாம். நானே அவளை நல்லபடியா பார்த்துக்கிறேன். சந்தோஷத்தில் 10 வயது குறைந்திருந்தது ராஜேஸ்வரிக்கு. அன்று இரவு அவள் சொன்னதையெல்லாம் நினைத்து பார்த்தான் வருண். பாவம், சிறு வயதில் நிறைவேறாத ஆசைகளை இப்போது நிறைவேற்றிக் கொள்ள துடிக்கிறாள். அதற்கு நம்மை கருவியாக உபயோகப்படுத்தி கொண்டாள். பரவாயில்லை, போகட்டும். அவள் என் மனைவி, என் வாரிசை அவள் வயிற்றில் சுமக்கிறாள். அவளுக்கில்லாத உரிமையா? அம்மா என்று ஆகிவிட்டால் அவளுக்கும் பொறுப்பு வந்துவிடும். எப்படி இருந்தாலும் என் மனைவியை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது என் கடமைதானே. எண்ணியவனின் இதழ்களில் ஒரு புன்முறுவல் படர்ந்தது. அவள் மேல் இருந்த அத்தனை வெறுப்பும் ஆதவனை கண்ட பனித்துளியாய் மறைந்து போக அறைக்குள் சென்றவன் இதமாக அவள் தலையை தடவி கொடுத்தான். ரீனா, ரொம்ப முடியலன்னா சொல்லு, இப்பவே டாக்டர் கிட்ட போகலாம் என்றான். இல்ல வேண்டாம் என்று அவள் தலையை அசைக்கவே, நல்லா ரெஸ்ட் எடு, சாயந்தரம் நான் வந்ததும் டாக்டர் கிட்ட போகலாம். உனக்கு ஆபீஸ்ல லீவ் சொல்லிடுறேன். டாக்டர் கிட்ட போயிட்டு வந்ததும் மீதிய பேசிக்கலாம் உற்சாகமாக சொல்லிவிட்டு கிளம்பினான். வருண் கிளம்பிய ஒரு மணி நேரத்திற்கெல்லாம் வீட்டின் முன் ஒரு ஆட்டோ வந்து நின்றது. அதிலிருந்து ரீனாவின் அம்மா இறங்கி உள்ளே வந்தாள். வாங்க சம்பந்தி என்று வரவேற்ற ராஜேஸ்வரியை சட்டை செய்யாமல் நேராக மகளின் அறைக்கு சென்றாள். ஒரு 10 நிமிடத்தில் இருவரும் கிளம்பி காத்திருந்த ஆட்டோவில் ஏறிக்கொண்டனர். ஏதாவது சொல்வார்கள் என்று காத்திருந்த ராஜேஸ்வரிக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. 3 மணி நேரம் கழித்து ரீனாவும் அவளுடைய அம்மாவும் மறுபடியும் ஆட்டோவில் வந்து இறங்கினார்கள். மகளை அறையில் படுக்க வைத்துவிட்டு வந்தாள் ரீனாவின் அம்மா. எதிர்பார்ப்புடன் அங்கு நின்ற ராஜேஸ்வரியிடம், பாப்பா ரொம்ப வீக்கா இருக்கா, நல்லா கவனிச்சுக்கோங்க, அவ ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் எடுக்கட்டும் சொல்லிவிட்டு சட்டென்று கிளம்பி விட்டாள்.
ராஜேஸ்வரிக்கு ஆர்வம் தாங்க முடியவில்லை. டாக்டர் என்ன சொன்னார் என்று தெரிந்து கொள்ள மிகவும் ஆவலாக இருந்தது. ஆனாலும் மருமகளிடம் பேச கொஞ்சம் தயக்கமாகவும் ரொம்ப பயமாகவும் இருந்தது. சரி, வருண் வரட்டும், பேசிக்கொள்ளலாம் என்று முடிவெடுத்தார். வெளியில் சென்று பழங்கள் வாங்கி வந்து மருமகளுக்கு 2-3 முறை ஜூஸ் போட்டு கொடுத்தார். மாலை வீட்டுக்கு வந்த மகனிடம், வருண், ரீனாவோட அம்மா வந்திருந்தாங்க. 2 பேரும் ஆஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். என்கிட்ட எதுவும் சொல்லல. ரீனா ரொம்ப சோர்வா இருக்கா. நல்ல நியூஸா தான் இருக்கும்னு நம்புறேன். நீயே என்ன ஏதுன்னு கேளு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேத்த மாதிரி சாப்பிட கொடுக்கலாம். ஆர்வமாய் சொல்லிக் கொண்டிருந்தார் ராஜேஸ்வரி. ஆபீஸிலிருந்து மிகவும் களைப்புடன் வந்திருந்த வருணை அம்மாவின் ஆர்வம் தொற்றிக் கொண்டது. அதே ஆர்வத்துடன் அறைக்குள் சென்றான். கட்டிலில் படுத்திருந்த ரீனாவிடம் நெருங்கி உட்கார்ந்தவன் அவளுடைய கைகளை தன் கைகளுக்குள் எடுத்து வைத்துக் கொண்டான். கண்களை அவள் கண்களுக்குள் கலந்தபடி, ரீனா, நீயும் உங்க அம்மாவும் டாக்டர் கிட்ட தான் போயிட்டு வந்தீங்களா? டாக்டர் என்ன சொன்னாங்க? ஆவலுடன் கேட்டான். அவன் முதுகை நெருங்கி படுத்துக்கொண்ட ரீனா, டாக்டர் கன்ஃபார்ம்னு சொல்லிட்டாங்க. வருணுக்குள் சந்தோஷ அலைகள் சுனாமியாய் உயர்ந்தது. ஆனா வருண், நான் அப்ப சொன்னதுதான் இப்பவும். நான் குழந்தை பெத்துக்க மன ரீதியா தயாரா இல்ல. 4 வருஷம் கழிச்சுதான் குழந்தை பெத்துக்கிறத பத்தி யோசிப்பேன். அதுக்காகத்தான் எங்க அம்மாவை வர சொல்லி டாக்டர் கிட்ட போய் அதை கலைச்சிட்டு வந்துட்டோம். ரீனா சொல்லி கொண்டிருக்க தன் கையிலிருந்த அவளுடைய கையை வெடுக்கென்று உதறினான் வருண். கூடை நெருப்பை தலையில் கொட்டியது போல அவன் உடல் தகித்தது. முதுகை ஒட்டியிருந்த அவளுடைய உடல் புழு நெளிவதைப் போல தோன்றியது அவனுக்கு. சட்டென்று படுக்கையை விட்டு எழுந்து கொண்டான். ஆனால் ரீனா எதற்கும் அலட்டிக் கொள்ளவில்லை. அருவருப்புடன் அவளை பார்த்த வருண், பெண் என்று பார்க்கிறேன், இல்லை என்றால் உன்னை அடித்தே கொன்று விடுவேன். மரியாதையாக இந்த நிமிடமே என் வீட்டை விட்டு வெளியே போய்விடு. நீ எல்லாம் பெண்ணே இல்லை, வெறும் உடல் வெறி கொண்ட மோகினி பிசாசு. உனக்கு உன் உடல் சுகமும் ஆடம்பரமும் தான் பெரிது. அழகான புனிதமான தாம்பத்தியத்தை அர்த்தமற்றதாக்கி விட்டாய். மரியாதையாக வெளியே போய்விடு. நாளையே உனக்கு விவாகரத்துக்கான வக்கீல் நோட்டீஸ் வரும். கட்டுக்கடங்காத கோபத்தில் கத்திக் கொண்டிருந்த மகனை பார்த்த ராஜேஸ்வரி பயந்து போனார். இதுவரை வருணிடம் அவ்வளவு கோபத்தை பார்த்திராத ரீனாவும் கொஞ்சம் பயந்துதான் போனாள். தன்னிடம் அடங்கி கிடக்கும் வருண் ஒரு நாளும் தன்னிடம் இப்படி பேசுவான் என்று அவள் எதிர்பார்த்திருக்கவில்லை. அவன் பேச்சு அவளுக்குள் ஒரு வெறியை ஏற்றி இருந்தது. உன்னை எங்கு அடித்தால் எப்படி வலிக்கும் என்று எனக்கு நன்றாக தெரியும். உன் அம்மாவை ஜெயிலில் தள்ளுகிறேனா இல்லையா பார். உன்னை மட்டுமல்ல, உன் அம்மாவையும் என் காலில் விழ வைத்து விட்டுதான் மறுவேலை.
மனதுக்குள் புகைந்தவள் சோர்வை ஒதுக்கிவிட்டு எழுந்து உட்கார்ந்தாள். அவள் மனதுக்குள் ஒரு பெரிய திட்டம் உருவானது. தன் அம்மாவுக்கு போன் செய்து ஆட்டோவுடன் வரச் சொன்னாள். அதற்குள் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதை முடிவு செய்தாள். நேராக போலீஸ் ஸ்டேஷன் போக வேண்டும். அங்கே போனதும் கண்ணீர் விட்டு கதறி அழ வேண்டும். இவனுடைய அம்மாவின் மேல் வரதட்சணை கொடுமை என்று புகார் கொடுக்க வேண்டும். இருவரும் பயந்து போவார்கள். என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்பார்கள். நினைக்கும் போதே இனித்தது ரீனாவுக்கு. சில நிமிடங்களில் வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நின்றது. எட்டி பார்த்த வருண் முகத்தை திருப்பிக் கொண்டான். உலைக்களமாய் கொதித்து கொண்டிருந்த மகனை சமாதானம் செய்ய முயன்று கொண்டிருந்தார் ராஜேஸ்வரி. புயலாய் உள்ளே வந்தாள் ரீனாவின் அம்மா. அறையை விட்டு வெளியே வந்த ரீனா தன் திட்டப்படி போட்டிருந்த நகைகளை கழட்டி ராஜேஸ்வரியை நோக்கி வீசினாள். விடு விடுவென்று நடந்து போய் ஆட்டோவில் ஏறி புறப்பட்டனர் அம்மாவும் மகளும். அவர்கள் சென்ற அரை மணி நேரத்திற்கெல்லாம் வருண் வீட்டுக்கு 2 போலீசார் வந்தனர். வருணும் ராஜேஸ்வரியும் என்ன ஏது என்று புரியாமல் பார்க்க, ஏமா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், வீட்டுக்கு வாழ வந்த மருமக போட்டிருந்த நகைகளை புடுங்கிக்கிட்டு அவளை கொலை பண்ண முயற்சி பண்ணி இருப்ப. ஒரு போலீஸ்காரர் ராஜேஸ்வரியை அதட்டினார். ராஜேஸ்வரி பயந்து போய் நிற்க, சார் அப்படியெல்லாம் இங்க எதுவும் நடக்கலை என்று சொன்னான் வருண். அதுதான் அந்த பொண்ணுகிட்ட இருந்து நீங்க பிடுங்கின நகையெல்லாம் இங்கே கிடக்கே, கண் முன்னாடி ஆதாரம் இருக்கே, இல்லைன்னு பொய் சொல்றீங்களா என்றார் இன்னொரு போலீசார். சரி, எதுவாயிருந்தாலும் ஸ்டேஷன்ல வந்து பேசுங்க. வீட்டை பூட்டிய வருணையும் ராஜேஸ்வரியையும் அழைத்து கொண்டு போனார்கள் போலீசார். அங்கே ரீனாவை கண்ட இருவருமே திகைத்து போனார்கள். அவள் போட்டிருந்த ஆடைகள் அங்கங்கே கிழிந்திருந்தது. உடலில் ஒரு பொட்டு தங்கம் இல்லை. எல்லாவற்றையும் தான் கழட்டி வீட்டிலேயே வீசிவிட்டு வந்துவிட்டாளே. அழுது அழுது அவள் கண் முகம் எல்லாம் வீங்கி இருந்தது. அதிர்ச்சியுடன் வருணும் ராஜேஸ்வரியும் அவளை பார்த்து கொண்டிருக்க உள்ளே வந்தார் காவல் அதிகாரி. கதறி அழுது கொண்டிருந்த ரீனாவை பார்த்து இரக்கப்பட்டவர் கடும் கோபத்துடன் சற்று தள்ளி நின்றிருந்த வருணையும் ராஜேஸ்வரியையும் பார்த்தார். ஒரு கணத்தில் அவருடைய கோப கனல் வீசிய முகம் சாந்தமாய் மாறியது. அம்மா, நீங்க எப்படி இங்க? ராஜேஸ்வரியிடம் கேட்டவர், நீ வருண் தானே என்றார். இருவரையும் உட்கார வைத்து என்ன நடந்தது என்று கேட்க, சில வருடங்களாக தானும் தன்னுடைய அம்மாவும் ரீனாவிடம் பட்ட கஷ்டங்களையும் அனுபவித்த கொடுமைகளையும் கொட்டி தீர்த்து விட்டான் வருண். ரீனாவுக்கு தன் காலடியில் இருந்த பூமியில் நழுவுவது போல இருந்தது. நான் போட்டிருந்த திட்டம் என்ன, இங்கே நடப்பது என்ன? என் திட்டம் முழு வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையில் எல்லா நகைகளையும் கழட்டி வீசிவிட்டேனே, போட்டிருக்கும் துணிக்கு அடுத்த துணி கூட இல்லையே, அடுத்து என்ன செய்வது என்று அவள் யோசிக்க அருகில் வந்தார் ஒரு பெண் காவலர். ரீனாவையும் அவளுடைய அம்மாவையும் அவர் மிரட்டிய வேகத்தில் இருவரும் அவர் காலில் விழுந்தனர். வருணையும் ராஜேஸ்வரியையும் ஆட்டி படைத்த ரீனா காவல் நிலையத்தில் பரிதாபமாக பேந்த பேந்த விழித்து கொண்டிருந்தாள்.
ரீனாவின் நாடகத்தை புரிந்து கொண்ட காவல் ஆணையர் அவளை கடுமையாக எச்சரித்ததோடு அப்படியே அவள் ராஜேஸ்வரியின் மேல் கொடுத்திருந்த புகாரை திரும்ப பெற வைத்தார். பின்பு வருணிடம் திரும்பியவர், வருண், வருத்தப்படாத, உன்னுடைய வாழ்க்கையில சில வருடங்கள் வீணாகிவிட்டது. சில சமயம் இப்படி நடப்பதை நாம் தவிர்க்க முடியாதுதான். நீ சட்டப்படி நடவடிக்கை எடு, நானும் உனக்கு உதவியாயிருப்பேன். இதையெல்லாம் முடிச்சிட்டு நல்ல வாழ்க்கையை அமைத்துக்கொள் என்றார். அம்மா, நீங்களும் வருந்தாதீர்கள். இனி இந்த பெண்ணாலோ அவளுடைய குடும்பத்தாலோ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அப்படி ஏதாவது செய்தால் ஒரு நிமிடம் கூட இவர்களை வெளியில் நடமாட முடியாதபடி செய்து விடுவேன். வருணுக்கு நானே விரைவில் ஒரு நல்ல பெண்ணாக பார்த்து தருகிறேன். நீங்கள் இருவரும் நிம்மதியாக புறப்படுங்கள் என்றார் காவல் ஆணையர் ராஜசேகர். ராஜசேகர் வேறு யாரும் அல்ல, ராஜேஸ்வரி வீட்டு வேலை செய்த சதாசிவம் ஐயாவின் மகன்தான். சதாசிவம் ஐயாவின் தயவால் அன்று வருண் படித்து பெரிய ஆளாக மாறினான். இன்று அவருடைய மகன் ராஜசேகரால் வருண் மற்றும் ராஜேஸ்வரிக்கு வர இருந்த பெரும் பிரச்சனை நீங்கியது. பிரச்சனை தீர்ந்து வீட்டுக்கு வந்துவிட்டாலும் இருவராலும் நடந்ததை ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. மறுநாள் முழுவதும் அவர்கள் சாப்பிடவும் இல்லை, வீட்டை விட்டு வெளியே வரவும் இல்லை. அடுத்த நாள் காலை தன்னை கொஞ்சம் சுதாரித்து கொண்ட ராஜேஸ்வரி சாதம் வடித்து ரசம் வைத்து மகனை சாப்பிட வைத்தார். வண்டியை வக்கீல் ஆபீஸ் முன் நிறுத்திய வருண் நிகழ்காலத்துக்கு வந்தான். அம்மாவை முதலில் சாப்பிடச் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டான். அதற்குள் எதிர்பட்ட வக்கீல், வாங்க மிஸ்டர் வருண், ராஜசேகர் சார் எல்லா விவரத்தையும் சொல்லிட்டார். Don't worry, உங்க பர்மிஷன் இல்லாம உங்க வாரிசு அவங்க அழிச்சது பெரிய அஃபென்ஸ். உங்களுக்கு ஈஸியா நான் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துட்றேன். நடந்ததை கெட்ட கனவா தூக்கி எறிஞ்சிட்டு அடுத்து நல்லபடியா வாழ்றத பாருங்க. வருணின் தோளை தட்டினார் வக்கீல். வருணின் மனதில் கொஞ்சம் வருத்தம் இருந்தாலும் நிறைய நிம்மதி வந்தது. செல்போனை எடுத்தவன், அம்மா நான் வர்றதுக்குள்ள சாப்பிட்டு ரெடியா இருங்க, நாம சில நாள் ஊருக்கு போயிட்டு வரலாம் என்றான். இப்போது ராஜேஸ்வரியின் குரலிலும் சற்று உற்சாகம் தெரிந்தது. எங்க போக போறோம் வருண் என்று கேட்க, என் பாட்டி ஊருக்கு என்றான் வருண். சற்று நேரத்தில் வீடு திரும்பிய வருண் காரை வெளியே எடுக்க குளித்து சாப்பிட்டு தயாராக வீட்டை பூட்டிக் கொண்டு வெளியே வந்தார் ராஜேஸ்வரி. வருண் காரை ஓட்ட முன் சீட்டில் உட்கார்ந்தார் ராஜேஸ்வரி. பசுமையான வயல்வெளிகளின் ஊடே ஓடிய கார் ஒரு வீட்டு வாசலில் வந்து நிற்க, அத்தைக்கும் அத்தை மகனுக்கும் ஆரத்தி எடுக்க தட்டுடன் வெளியே வந்தாள் ராஜேஸ்வரியின் அண்ணன் மகள் மாலா. கதையை படித்த கேட்ட அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.